ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பொன்னி சீரியலை பற்றி தான் நம்ம இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். சக்தியும் பொன்னியும் வந்து பிரீத்திட்ட சொல்லிட்டு இருக்கிறாங்க, நீ இந்த வீட்டை விட்டு போயிரு அப்படிங்கிறாங்க. அப்போ சக்தி சொல்கிறாங்க, உனக்காக நானே ஒரு வீடு பார்த்து தரேன், எல்லா இப்போ ஏற்பாடும் நானே செய்து கொடுக்குறேன், அதுக்கு ரூபா கூட நான் கொடுத்துக்கிடுது அப்படிங்கும்போது அப்போ பிரீத்தி சொல்கிறாங்க, நீ என்னை வீட்டை விட்டே போகணும்னு சொல்லி முடிவு எடுத்துட்டேல்ல, அதுக்கப்புறம் எதுக்காக நீ எனக்கு செலவு பண்ணணும், அதான் நான் வேலை பார்க்கறதுக்கு நீ சம்பளம் கொடுத்துட்டு இருக்கிறேல்ல, அந்த ரூபாய் வச்சு நான் மேனேஜ் பண்ணிக்கிடுவேன், நீ ஒன்றும் எனக்கு எதுவும் பண்ண வேண்டாம் அப்படின்னு சொல்லி கோவத்தோட பேசும்போது அப்போ பொன்னி சொல்றாங்க, ஏன் பிரீத்தி நீ கோவப்பட்டுக்கிடுத, இது எல்லாமே வந்து உன்னுடைய நல்லதுக்காக தானே நாங்கள் செய்கிறோம், அதை நீ புரிஞ்சுக்கோ அப்படிங்கிறாங்க. நீ கல்யாணம் முடிஞ்சதுக்கு அப்புறமா நீ எப்போனாலும் எங்கள் வீட்டுக்கு வா போ, ஒரு பிரச்சனையும் கிடையாது. ஆனால் கல்யாணம் முடிகிற வரைக்கும் நீ அங்கே வந்து இருக்காத, ஏன்னா நீ தனியாக இருந்தேன்னா உனக்கு வந்து மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வரும்போது உன்னை பற்றி தப்பாக பேசுவாங்க, அது நம்ம குடும்பத்தில் உள்ள அவ்வளோ வரையும் தானே பாதிக்கும். சொல்லப்போனால் அத்தை மாமாவும் ரொம்பவே கஷ்டப்பட ஆரம்பிச்சிருவாங்க. சக்திக்கு எப்படி ஒரு நல்ல வாழ்க்கை அவங்க அமைச்சு கொடுத்தாங்களோ அதே மாதிரிக்கு உனக்கு ஒரு நல்ல வாழ்க்கை அமைச்சு கொடுக்கணும்னு சொல்லி அவங்க ஆசைப்படுறாங்க. இல்லைன்னா வந்து ஊர் உலகம் வந்து என்ன சொல்லும், சக்திக்கு மட்டும் அவங்க பிள்ளை அதனால ஒரு வாழ்க்கை அமைச்சு கொடுத்துட்டாங்க, பிரீத்தி வந்து அவங்க பிள்ளை இல்லாதனால இந்த மாதிரிக்கு அவளை வந்து விட்டுட்டாங்க அப்படின்னு சொல்லி அத்தை மாமாவை தானே அந்த ஊர் உலகம் எல்லாமே தப்பாக பேசுவாங்க, அதை நீ புரிஞ்சுக்கோ அப்படிங்கிறாங்க. இது எல்லாம் பேசுறத பார்த்துட்டு பொன்னியை பார்த்து பிரீத்தி வந்து ரொம்பவே கோவத்தோட இருந்துட்டு இருக்கிறாங்க. அப்போ சக்தி சொல்றாங்க, ஆமா பிரீத்தி உனக்கு வந்து நான் தனியாக வீடு பார்த்து தந்துடுறேன், அதனால நீ கண்டிப்பாக நீ போயே தான் ஆகணும் அப்படிங்கவும் அப்போ பிரீத்தி சொல்றாங்க, போகணும்னு சொல்லியாச்சுல்ல, நானே எல்லாத்தையும் பார்த்துக்கிடுதேன், எங்கே போகணும்னு சொல்லி எனக்கு தெரியும், சரி இந்த கடையிலையாவது நான் வேலை பார்க்கலாமா இல்லைன்னா கடையை விட்டு நான் போயிடட்டுமா அப்படின்னு சொல்லும் போது, என்ன நீ இந்த மாதிரிக்கெல்லாம் பேசிட்டு இருக்கிற, கடையில நீ எப்போனாலும் நீ வேலை பார்க்க வரலாம், நீ இந்த கடையில வேலையை விட்டு நீ போயிடக்கூடாது அப்படின்னு சக்தி சொல்லவும் பிரீத்தி வந்து கோபத்தோட இருந்துட்டு இருக்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா எனக்கு தலைவலியா இருக்குது, நான் அங்கிருந்து போறேன் அப்படின்னு சொல்லிட்டு பிரீத்தி அங்கிருந்து கிளம்பி போய் ஒரு சேர்ல போய் உட்காந்துருக்குறாங்க. அப்போ வந்து பொன்னி சொல்றாங்க, சக்தி நீ இவங்க இவ பேசுனதை பத்திலாம் நினைச்சு நீ கவலைப்பட்டுட்டு இருக்காது அப்படிங்கும்போது, இல்ல பிரீத்தி வந்து நம்மளை தப்பா புரிஞ்சுப்பாளன்னு சொல்லி எனக்கு தோணுது அப்படின்னு சக்தி சொல்லும் போது, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை கிடையாது, இதுக்கு மேலே நீ அவளை சமாதானப்படுத்துறதுக்கோ போகலாம் செய்ய வேண்டாம், அவளை இப்படியே விட்டுரு, அவளே வந்து புரிஞ்சுப்பா அப்படிங்கவும், இல்லை இல்லை நான் அவளை சமாதானப்படுத்திட்டு வரேன், அவள் தப்பா புரிஞ்சுக்கிட்டு போயிட்டா அப்படின்னு சொல்லும் போது, அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, அதெல்லாம் அவள் சரியாயிருவா, நீ இப்போ பே பேசுனேன்னா தான் அவள் வந்து அவளுடைய கோபம் இன்னும் கூடுதலாகும், அதனால நீங்கள் ஒன்றும் பேச வேண்டாம் அப்படின்னு பொன்னி வந்து சக்தியை தடுத்துறவும் சக்தியும் சரி அப்படின்ட்டு இருந்தாங்க. அடுத்து பார்த்தோம்னா ட்ரெஸ் வாங்குறதுக்காக ஒரு அம்மா அப்பா வந்து அவங்க பொண்ணை அழைச்சிட்டு வராங்க. அப்போ பிரீத்திட்ட சொல்றாங்க, என் பொண்ணுக்கு வந்து அடுத்த வாரம் பர்த்டே, அதனால அவளுக்கு வந்து ட்ரெஸ் எல்லாம் காட்டுங்க அப்படிங்கும்போது, இந்த பொண்ணு அளவுக்கு இங்க ட்ரெஸ் எல்லாம் இல்லை அப்படின்னு பிரீத்தி சொல்றாங்க. இல்லைங்க அந்த பொம்மைக்கு போட்டிருக்கிறீங்களா அந்த ட்ரெஸ் ரொம்ப நல்லா இருக்குது, அதே அளவுல என் பொண்ணுக்கு காட்டுங்க அப்படிங்கும்போது அதுல வந்து வேற ஸ்டாக்லாம் ஒன்றும் கிடையாது அப்படின்றதாங்க. என்னங்க இந்த மாதிரி சொல்லிட்டு இருக்கிறீங்க, சரி அவளுக்கு ஒரு பட்டு பாவாடை சட்டையாவது காட்டுங்க அப்படிங்கும்போது, இந்த பொண்ணோட அளவுக்கு எந்த ட்ரெஸ்ஸுமே இல்லை, நீங்க இங்க இருந்து போங்க அப்படின்னு பிரீத்தி சொல்றாங்க. அப்ப அந்த அம்மா சொல்றாங்க, சரிங்க நாங்க ரெண்டு மூணு நாள் கழிச்சியாவது வரோம், அப்ப மாதிரி எல்லா ஸ்டாக்கும் வந்துருமா அப்படிங்கும்போது, எப்பவுமே வராது, நீங்க இருந்து கிளம்பிட்டா போறோம் அப்படின்னு பிரீத்தி வந்து ரொம்பவே திட்டுற மாதிரி சொல்றாங்க. அப்ப அந்த கஸ்டமர் பேர் சொல்றாங்க, என்னங்க நீங்கள் இந்த மாதிரிக்கெல்லாம் பேசிட்டு இருக்கிறீங்க, நாங்கள் வந்து ட்ரெஸ் எடுக்கிறதுக்காக தான் வந்திருக்கிறோம், இந்த அளவுக்கு பொறுப்பே இல்லாமல் பேசிட்டு இருக்கிறீங்களே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அங்கே பொன்னி வந்துருந்தாங்க. என்ன மேடம் உங்களுக்கு என்ன வேணும் அப்படிங்கும்போது, என் பொண்ணுக்கு வந்து ட்ரெஸ் எடுக்கிறதுக்காக வந்தேன், ஆனால் என் பொண்ணோட அளவுக்கு ஸ்டாக்கே இல்லைன்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கவும். அப்போ பொன்னி வந்து பிரீத்தியை பார்த்து கேட்குறாங்க, என்ன பிரீத்தி நீ இந்த மாதிரிக்கு தான் கஸ்டமர்கள்ட்ட எல்லாம் வந்து நீ சொல்லிட்டு இருப்பியா, அந்த பொண்ணோட அளவுக்கு தான் நம்மகிட்ட ட்ரெஸ் இருக்குல்ல அப்படிங்கும்போது, அதெல்லாம் கிடையாது உனக்கு என்ன தெரியும் அப்படின்னு பிரீத்தி சொல்லும் போது, அங்கே பாரு அந்த கபோர்டுல மூணாவது ரேக்கில் இருக்கு பாரு அப்படிங்கிறாங்க, போய் நீ எடுத்துட்டு வா அப்படிங்கவும் பிரீத்தி வந்து அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படிங்கிறாங்க. நான் பார்த்தேன் இருக்குது, நீ போய் எடுத்துட்டு வா அப்படின்னு பொன்னி சொல்லும் போது பிரீத்தி வந்து கோவத்தோடய அங்கேருந்து போகிறாங்க. அப்போ பிரீத்தி உட்காந்து அந்த சேர்ல வந்து அவங்க பொன்னி வந்து உட்காந்துருக்குறாங்க. பிரீத்தி வந்து அங்கே எதுவுமே தேடாமல் சொல்கிறாங்க, அங்கே ஒன்றும் இல்லை அப்படிங்கும்போது நீ பாரு அந்த மூணாவது ரேக்கில் இருக்கு பாரு அப்படிங்கவும் பிரீத்தி வந்து அங்கே பார்க்குறாங்க. அந்த பொண்ணோட அளவுக்கு அங்கே எல்லா ட்ரெஸ்ஸுமே இருக்குது. கோவத்தோடையே அதை எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறாங்க. இதை பார்த்ததும் வந்து பொன்னி சொல்கிறாங்க, இப்போ மட்டும் எப்படி வந்துச்சு அப்படிங்கும்போது அப்போ பிரீத்தி எதுவுமே பேசாமல் அமைதியாக இருந்துட்டு இருக்கிறாங்க. அப்போ அந்த அம்மா வந்து அந்த பொண்ணுக்கு அந்த ட்ரெஸ் எல்லாம் எடுத்து காட்டும் போது இந்த ட்ரெஸ் எங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கு அப்படிங்கிறாங்க. சரி நீங்கள் போட்டு பார்த்துட்டு அளவு சரியா இருக்கான்னு பார்த்துட்டு வாங்க அப்படின்னு பொன்னி சொல்லவும் அப்போ வந்து அவங்க சொல்கிறாங்க, பார் மேடம் நீங்கள் எந்த அளவுக்கு பொறுப்பாக பேசுறீங்க, ஆனால் இவங்க அப்படியே இல்லையே அப்படின்னு சொல்லும் போது, ஏன் இவங்க இவங்க வந்து இந்த கடைக்கு ஓனர் அப்படிங்கும்போது, இல்லை இல்லை இவங்க இந்த கடையில் வேலை செய்யப்பட்டவங்க, நான் தான் அந்த கடைக்கு ஓனர் அப்படின்னு பொன்னி சொல்லவும் இதை வந்து கேட்டுட்டு பிரீத்தி வந்து ரொம்பவே வந்து உச்சக்கட்ட கோவத்தில் இருந்துட்டு இருக்கிறாங்க. இவளுக்கு எவ்வளவு தைரியம் இருந்தால் அந்த கடையில நம்மளை வேலை பார்க்கப்பட்டவன்னு சொல்லிட்டு இருக்கிறா, சொல்ல போனாக்க இந்த கடைக்கு ஓனரா நான் தான் ஆக வேணும், ஆனா இவ இருந்துகிட்டு இந்த மாதிரிக்கெல்லாம் பேசிட்டு இருக்காளா, அது மட்டும் இல்லாம நான் உட்காரக்கூடிய சேர்ல இவ உட்காந்துக்கிட்டு இந்த மாதிரிக்கெல்லாம் அதிகாரம் பண்ணிட்டு இருக்காளா அப்படின்னு பிரீத்தி வந்து அவங்க மனசுக்குள்ளேயே போட்டு பொண்ணியை போட்டு அவங்க திட்டிக்கிட்டு முறைச்சிக்கிட்டே இருக்கிறாங்க. அப்ப அந்த அம்மாவும் வந்து அந்த பொண்ணுக்கு ட்ரெஸ்ஸை வந்து அளவு சரியா இருக்கான்னு சொல்லி போட்டு பாக்குறதுக்காக போறாங்க.
அப்போ அந்த பொண்ணோட
அப்பா கேட்குறாங்க, மேடம் இங்கே வந்து புடவையெல்லாம் வச்சிருக்கிறீங்களா அப்படிங்கும்போது, ஆமாம் சார் புடவையெல்லாம் இருக்குது அப்படிங்கிறாங்க. பிரீத்தி நீ போய் இந்த புடவையெல்லாம் எடுத்துட்டு வா அப்படிங்கவும் பிரீத்தி வந்து கோவத்தோடய புடவை எடுக்கிறதுக்காக போகிறாங்க. அப்போ எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வராங்க. வந்ததுமே அவர் பார்த்துட்டு இருக்கிறாரு. அப்போ அந்த அம்மா சொல்கிறாங்க, ட்ரெஸ் வந்து என் பொண்ணுக்கு கரெக்டாக இருக்குது, இதே நாங்கள் எடுத்துக்கிடுதோம் அப்படிங்கிறாங்க. சரி பிரீத்தி அதுக்கு பில்லெல்லாம் போடு அப்படிங்கும்போது, ஆமாம் இவ பெரிய ஓனர் மாதிரிக்கு உட்காந்துக்கிட்டு என்ன அதிகாரம் பண்ணுறா பாருன்னு பிரீத்தி வந்து கோவத்தோடய அந்த பில்லையும் போட்டு கொடுக்குறாங்க. அவங்க சொல்கிறாங்க, மேடம் நீங்கள் ரொம்பவே பொறுப்பாக நல்லபடியாக பேசுனீங்க, எங்களுக்கு வந்து உங்களை ரொம்பவே பிடிச்சிருக்கு அப்படின்னு அவங்க வந்து பொன்னியை பார்த்து ரொம்பவே பெருமையாக பேசிட்டு பிரீத்தியை பார்த்து முறைச்சிக்கிட்டு போகிறாங்க. இந்த மாதிரி நடந்துட்டு இருக்கு. அடுத்து பார்த்தோம்னா வந்து சக்தி வராங்க. என்ன பொன்னி நீ வந்து எல்லாம் சேல்ஸ் எல்லாம் பண்ண ஆரம்பிச்சிட்ட போலுக்கு, இப்படி தினசரி கடைக்கு வந்தேன்னா நம்ம கடை வந்து நல்லா ஓட ஆரம்பிச்சிடும் போலுக்கு அப்படின்னு ரொம்ப கிண்டல் பண்ணி பேசிட்டு இருக்கிறாங்க. சரி நம்ம வீட்டுக்கு போகலாம் பிரீத்தி வா கிளம்பு, நம்ம மூணு பேரும் கிளம்பி போகலாம் அப்படிங்கும்போது அப்போ பொன்னி சொல்றாங்க, என்னங்க மறந்துட்டீங்களா, ஈவினிங் வந்து ஒரு ஃபங்க்ஷன் இருக்குன்னு நான் சொன்னோம்ல, அதனால அங்கே போயிட்டு நம்ம வீட்டுக்கு போகலாம் அப்படிங்கிறாங்க. என்ன ஃபங்க்ஷன் அப்படின்னு நான் மறந்துட்டேன் அப்படிங்கும்போது, அன்னைக்கு என் ஃப்ரெண்டோருக்கு வந்து ஒரு குழந்தை பிறந்துச்சுல, அந்த குழந்தைக்கு வந்து இன்னைக்கு பேர் விடுறாங்க, நம்ம ரெண்டு பேரையும் வர சொல்லியிருக்கிறோம், அதனால அதுக்கு போயிட்டு நம்ம வீட்டுக்கு போகலாம் அப்படிங்கிறாங்க. இல்லையே ட்ரெஸ் எல்லாம் சரியில்லை, நம்ம வீட்டுக்கு போயிட்டு நம்ம ட்ரெஸ் எல்லாம் மாற்றிட்டு போகலாம் அப்படிங்கும்போது, அப்படிலாம் ஒன்றும் இல்லை, இதுவே நல்லா தான் இருக்கு, நம்ம போகலாம் அப்படிங்கவும், சரி பிரீத்தி நீ எங்கள் கூட வந்துட்டு நம்ம மூணு பேரும் போயிட்டு வரலாம் அப்படின்னு சக்தி சொல்லும் போது அப்போ பொன்னி வந்து தடுக்கிறாங்க.
என்னங்க சொல்றீங்க, அவ என்னுடைய ஃப்ரெண்டு, நம்ம ரெண்டு பேரையும் தான் வர சொல்லியிருக்கிறா, அந்த இடத்துக்கு எப்படி பிரீத்தியை நம்ம கூட்டிட்டு போக முடியும்? அது மட்டும் இல்லாமல் பிரீத்திக்கு அவங்கள தெரியாது, அவங்களுக்கு பிரீத்தியை தெரியாது, அதனால பிரீத்தி வேண்டாங்க, நம்ம ரெண்டு பேரும் மட்டும் போகலாம் அப்படிங்கிறாங்க. இப்படி சொன்னதுமே பிரீத்தி வந்து பார்க்குறாங்க, இவளுக்கு எவ்வளோ கொழுப்பு இருந்தால் நம்மளை வந்து இந்த மாதிரிலாம் பேசிட்டு இருப்பா அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு இருக்கவும் அப்போ சக்தி சொல்கிறாங்க, இல்லையே பிரீத்தி நம்ம கூட வரட்டும் அப்படிங்கிறாங்க. இல்லைங்க வந்தாய்க்கு அது நல்லா இருக்காது, நம்ம ரெண்டு பேரும் மட்டும் போகலாம் அப்படிங்கிறாங்க. சரி பிரீத்தி நீ எப்படி போக போற வீட்டுக்கு அப்படிங்கும்போது, அதனால என்ன இருக்குது, ஆட்டோ தான் இருக்குல்ல, ஆட்டோ வரவழைச்சு கொடுத்துருங்க, பிரீத்தி ஆட்டோவில் போய்க்கிடுவா அப்படிங்கிறாங்க. என்ன பிரீத்தி ஆட்டோலையும் நீ போயிருவில அப்படிங்கும்போது பிரீத்தியும் சரி அப்படிங்கிற மாதிரி அவங்க தலையாட்டுறாங்க. சரி வாங்க நம்ம கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் கிளம்பி போகும்போது சக்தி வந்து முன்னாடி போயிருந்தாங்க. அப்போ வந்து பொன்னி வந்து பிரீத்தியை திரும்பி பார்க்குறாங்க. திரும்பி பார்த்ததுமே அவங்க சொல்றாங்க, பாத்தியா நான் உன்னை எப்படி கட் பண்ணி விட்டுட்டேன் பாத்தியா அப்படின்னு பொன்னி வந்து அவங்க சிரிக்கவும் பிரீத்தி வந்து கோவத்தோட இருந்துட்டு இருக்கிறாங்க. அடுத்து சக்தியும் பொன்னி வந்து அவங்க ஃப்ரெண்டு வீட்டுக்கு வந்துருந்தாங்க. வந்ததுமே அந்த குழந்தைய பார்த்து தூக்கி கொஞ்சிக்கிட்டு இருக்கிறாங்க. சரிம்மா நீங்கள் ரெண்டு பேரும் உட்காருங்க, உங்களுக்கு குடிக்கிறதுக்கு நாங்கள் எதிர் அப்படிங்கும்போது, எங்க என்னுடைய ஃப்ரெண்டு எங்க அப்படிங்கிறாங்க. அவள் மேக்கப் பண்ணிட்டு இருக்கிறா, கொஞ்ச நேரத்தில் வந்துருவா, அந்த குழந்தை பற்றியா உங்ககிட்ட வந்ததுமே அதை அழுகை நிறுத்திடுச்சு அப்படின்னு சொல்லவும் பொன்னி வந்து அந்த குழந்தைய பார்த்து கொஞ்சிக்கிட்டு இருக்கிறாங்க. அடுத்து அவங்களுக்கு கூல்ட்ரிங்க்ஸ் கொண்டு கொடுத்துட்டு இருக்கும்போது அப்போ அந்த பொண்ணோட மாமியார் வந்து கேட்குறாங்க, என்னம்மா உன்னை பற்றி மருமக வந்து ரொம்பவே சொல்லியிருக்கிறா, நீ தான் அந்த பொன்னி அப்படிங்கும்போது அவங்களும் ஆமா அப்படிங்கிறாங்க. உனக்கு கல்யாணம் முடிஞ்சு எவ்வளோ நாளுமா ஆகுது அப்படிங்கும்போது, எனக்கு கல்யாணம் முடிஞ்சு ஒரு வருஷம் ஆகுது அப்படிங்கிறாங்க. ஒரு வருஷம் ஆகி போச்சுதா, என் மருமகளுக்கும் ஒரு வருஷத்துக்கு முன்னாடி தான் கல்யாணம் ஆச்சுது, பாரு ஒரு வருஷம் அடுத்த வருஷம் ஆறுறதுக்கு முன்னாடியே அவள் குழந்தைய பற்றி கொடுத்துட்டா அப்படிங்கிறாங்க. இதை சொன்னதுமே வந்து பொன்னிக்கு வந்து கொஞ்சம் முகம் வந்து வாடின மாதிரி ஆயிருது. அப்போ சக்தியும் பார்க்குறாங்க. அப்போ வந்து அந்த லேடி சொல்கிறாங்க, ஏம்மா அடுத்த வருஷத்துக்குள்ளேயே நீ சீக்கிரமாக ஒரு குழந்தை பெற்றுக்கமா அப்படிங்கும்போது பொண்ணு எதுவுமே பேசாமல் அமைதியாக இருந்துட்டு இருக்கிறாங்க. அப்போ அந்த குழந்தை வந்து பொன்னி மடியில் வந்து பாத்ரூம் போயிருது, ஒன் பாத்ரூம் போயிருது. உடனே வந்து அவங்க எல்லாரும் சொல்கிறாங்க, இந்த மாதிரிக்கெல்லாம் போச்சுன்னா உனக்கு வந்து அடுத்த வருஷமே குழந்தை பிறக்குன்னு அர்த்தம், இது நல்ல சகுனம் தான் அப்படிங்கிறாங்க. இப்படி சொன்னதுமே பொன்னி வந்து ரொம்பவே சந்தோஷப்பட ஆரம்பிச்சிருந்தாங்க. சக்தி எதுவுமே பேசாம அமைதியாக இருந்துட்டு இருக்கிறாங்க. அடுத்து அந்த ஃபங்க்ஷன்லாம் முடிச்சுட்டு அவங்க வீட்டுக்கு கிளம்பி வராங்க. கிளம்பி வந்ததுமே அங்கே வந்து ப கேட்குறாங்க, எங்க பிரீத்தி வந்துட்டாள் அப்படிங்கும்போது, இல்லையே பிரீத்தி வரலையே அப்படின்னு சக்தியோட அம்மா சொல்லவும் இதை கேட்டதுமே அதிர்ச்சி அடைகிறாங்க. பிரீத்தி வீட்டுக்கு தானே கிளம்பி வந்திருப்பா அப்படிங்கும்போது, சரி நீங்க ரெண்டு பேரும் எங்க போனீங்க அப்படின்னு சொல்லி வந்து சந்திரசேகர் கேட்கும்போது, இல்ல பொன்னியோட ஃப்ரெண்டுக்கு வந்து அவ குழந்தை பிறந்திருக்கா, அது ஒரு ஃபங்க்ஷனு, அதுக்காக தான் நாங்க ரெண்டு பேரும் கிளம்பி வந்துட்டோம். அப்ப பிரீத்தி வந்து ஆட்டோல தான் வீட்டுக்கு வந்தா, இன்னுமா வரல அப்படிங்கும்போது, என்ன சொல்லிட்டு இருக்கிற, நான் காலமே கெட்டு போய் கிடக்குது, இதுல பிரீத்தியை வேற காணல, என்னாச்சு தெரியல, உடனே அவளுக்கு போனை பண்ணு அப்படிங்கும்போது சக்தியும் வந்து ஃபோன் பண்றாங்க பிரீத்திக்கா. நான் பிரீத்தி வந்து ஃபோனை எடுக்கவே இல்லை. இப்படி நடக்கும்போது வந்து உடனே வந்து சக்தி வந்து பயப்பட ஆரம்பிச்சிருந்தாங்க. அப்போ பொண்ணு கேட்குறாங்க, என்னாச்சுங்க அப்படிங்கும்போது, இல்லை பிரீத்தியோட ஃபோன் வந்து ஃபுல்லாக ரிங் ஆகிட்டு இருக்குது, ஆனால் அவள் ஃபோன் எடுக்கவே இல்லை அப்படின்னு சொல்லி அவங்க பயப்பட ஆரம்பிச்சிருந்தாங்க. அப்போ வந்து இப்போ சக்தி சொல்கிறாங்க, பேசாமல் நம்ம கூட அவளை கூட்டிகிட்டு போயிருக்கலாம் அப்படிங்கிறாங்க.